நம்ம கிரவுண்ட் ஒர்க் பண்ணி நிறைய இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணிட்டு பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து நல்லா பண்ணலாங்க.
சரி.
அந்த ரத்தத்தில் ஒரு பாதி பாலா கொடுக்க சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ரத்தத்தில் மாடு வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் பத்து மணி நேரம் தரையில படுத்து ரெஸ்ட் எடுக்கணும்.
ஆமாங்க. உழவனின் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு மாட்டு பண்ணை தாங்க. நம்ம நண்பர் தீபக் அவர்கள் வந்துட்டு அளவான மாடுல அளவான வருமானம் எடுக்கணும் எப்படிங்கிறத, ஏன்னா ஒரு நபராக வேலை செய்கிறாரு, காலையில் எப்படி செய்யணும், எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணுங்கிறத ஒரு டைம் டேபிள் போட்டு வேலை செய்கிறாரு. இதனால வந்து எவ்வளோ வருமானம் எடுத்தா எடுக்க முடியும் என்னங்கிறத வந்து முழு விளக்கமாக நமக்கு வீடியோ கொடுக்க போகிறாரு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் மற்றும் அவரோட அனுபவங்களை நம்மளோட ஷேர் பண்ணிக்கிறாரு. நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் அவரோட அனுபவங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ முதல் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டை சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் ஒவ்வொரு லைக்கும் தான் எங்களை அடுத்தடுத்து வீடியோக்கள் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், உங்கள் பேர், உங்கள் ஃபார்ம் அறிமுகம் பண்ணிக்கிங்க.
வணக்கம், என் பேர் தீபக்குங்க. நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் புதுக்கரைப்புதூரில் இருக்குது. வீராஸ் டைரின்னு சொல்லி நம்ம ஃபார்ம் இங்கே வந்து ஒரு ரெண்டு வருஷமாக செயல்பட்டு இருக்குங்க.
ஓகே ப்ரோ, இப்போ எல்லாருமே நிறைய ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒரு ஸ்ட்ரகிள் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
நீங்கள் என்ன ஃபீல்டில் இருந்துட்டு இப்போ நீங்கள் என்ன எப்படி ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் வந்து டிசைனராக இருந்தேங்க. துபாயில் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் ஃபேமிலி சுச்சுவேஷனால ரிட்டர்ன் என்னால் போக முடியல. கொஞ்சம் குழந்தை பிறந்த இந்த இஷ்யூனால நான் இங்கே இருந்தேன்.
ஓகே
அதனால இது ஃபியூச்சர் பிளானாக இருந்துச்சு எங்களுக்கு. ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஒய்ஃபு பிளான் வச்சுருந்தோம். சரி, வேறு ஆப்ஷன் இல்லாமல் நாங்கள் இப்போவே ஸ்டார்ட் பண்ணி ஆக வேண்டிய சூழ்நிலையை இந்த பிஸ்னஸ் நாங்கள் சீக்கிரமாகவே தொடங்கிட்டோம்.
ஓகே, இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஏதாவது ஸ்டடி பண்ணிவிட்டு இப்படி தான் பண்ணணும் ஃபார்மு, இந்த ஃபாலோ தான் பண்ணணும் அப்படி.
சரி,
ஏன்னா நம்ம தோட்டத்தில் எல்லோரும் மாடு வளர்க்குறாங்க.
ஆமாங்க
ஒரு ஃபார்மாக பண்ணுற பண்ணுறதுக்கும் நம்ம வீட்டில் தோட்டத்தில் மாடு வச்சுக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆமாங்க.
நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, என்ன மாதிரி பிளான், என்னென்ன மாடுகளை செலக்ட் பண்ணணும், இந்த மாதிரி கேட்டகரியில் என்ன எப்படி செலக்ட் பண்ணீங்க?
நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த பிளான் இருந்தனால முதல்ல இருந்தே நாங்கள் கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ப்ராக்டிக்கலாக இல்லாமல் மோஸ்ட்லி கொஞ்சம் சயின்டிஃபிக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சம் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணோம். இப்போ ஒரு இப்போ இது பண்ணால் இப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஏன் அப்படி பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்கன்ற மாதிரி கொஸ்டினில் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணோம். டேரெக்டாக சொல்கிறத வந்து நாங்கள் செய்யாமல் அதுக்கு பின்னாடி என்ன ரீசன் இருக்குது, எதனால் அதை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியான திங்கிங்லாம் நாங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எங்களால் கொஞ்சம் வேற மாதிரி எங்களுக்கு திங்க் பண்ணி எங்களால் ஃபார்மை வந்து ரன் பண்ண முடிஞ்சுங்க. முதல்ல நாங்கள் ப்ரிப்பேர் நிறைய பண்ணோம். ஃபார்ம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டு பச்சை தீனிலேருந்து ஷெட்லேருந்து எல்லாமே ப்ராப்பராக செட் பண்ணிட்டு ஒவ்வொரு மாடாக ஒவ்வொரு மாடாக ஒவ்வொரு மாடாக தான் நாங்கள் வாங்கினோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மாடு வாங்கி அதை ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம இது பண்ணுறதெல்லாம் அதில் செட் ஆகுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து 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 நாங்கள் க்ரோத் பண்ணோங்க. ஆமாம்,
ஓகே ப்ரோ, இப்போ நம்ம ஸ்டார்டிங் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிடலாம். நம்ம செட்டிலேருந்து ஆரம்பிக்கலாம்.
சரிங்க.
இப்போ உங்களுக்கு பக்கத்தில் இப்போ வீடு வந்து ஒரு இடத்துலையும் செட்டு ஒரு இடத்துலையும் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க
நீங்கள் ஒரு இடத்துல உங்கள் ஓன் இடத்துல வந்து செட்டை ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க.
நீ நீங்கள் சொன்ன மாதிரி இதுக்கான தீவனங்கள் தீவனங்கள்லாம் போட்டிருக்கிறீங்க.
ஷெட் வந்து இது தோட்டம் வந்து லீஸ்க்கு போட்டிருக்கோங்க. ஆமாங்க.
இப்போ இது எப்படி ஸ்டெப் ஆரம்பிச்சீங்க? அ எப்படி பிளான் பண்ணீங்க?
இது பார்த்தீங்கன்னா அமைஞ்சதுன்னு தான் சொல்லுவோம். இது எப்படின்னா நாங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் இருந்தோம், வேற பக்கம் எங்கேயாவது பக்கத்தில் பிடிச்சிட்டு நம்ம இங்கே பண்ணலாம்.
ஓகே.
ஏன்னா இது வந்து எங்கள் சொந்த லேண்டுங்க.
ஆ.
ஒரு டென் சென்ட் இருக்குது.
ஓகே.
சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு டென் சென்ட் இருக்கும், பக்கத்தில் பின்னாடி இருக்குது, டென் சென்ட் இருக்குது.
ஓகே.
இது நாங்கள் வந்து பிளான் ஆல்ரெடி இங்கே தான் பண்ணுற மாதிரி பிளான் இருந்துச்சு. தோட்டம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எங்கேயாவது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா பண்ணியிருந்தோம்.
ம்.
பட் கேட்டு பார்க்கலான்னும் போது இதுவே வந்து எங்களுக்கு கிடச்சிருச்சுங்க, தண்ணியோட கிடச்சிருச்சு.
ஓகே.
அப்போ என்னன்னா சரி இது பண்ணலாம்ன்ற மாதிரி ஒரு ஒரு இன்டென்ஷன் இருக்குதுன்னு வைங்களேன், ஒரு அப்ரூவ் கிடைச்ச மாதிரி கடவுள்கிட்ட இருந்து.
அதான்.
சரி ஓகே, அதான் அடுத்தே பக்கத்தில் ஒட்டின மாதிரி கேட்டு திறந்தா அங்கே தோட்டம் இருக்கிற மாதிரி அமையிறது லக்கில் கிடச்சது.
ஏன்னா பக்கத்துல செட் விட்டு பக்கத்துலேயே தோட்டம்.
நாங்கள் அப்படியே ஓகே பண்ணி அதை எடுத்துட்டோங்க.
ம்.
இங்கேயே நம்ம வெட்டிக்கலாம், இங்கேயே பக்கத்தில் போட்டுக்கலான்ற மாதிரி இருக்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப வசதியாக இருந்துச்சு. சரி முதல் தொடக்கமே கொஞ்சம் நல்லா அம்சமாக இருந்தோன்னா நாங்கள் அப்படியே இங்கேயே போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க.
ஓகே. இப்போ நம்ம செட்டு பக்கத்துலேயே நமக்கு தோட்டம் இருக்கணும். ஓன் தோட்டம் இருந்தா தான் என்னால ஃபார்ம் வைக்க முடியும்.
ம்
அதனால நான் அதுக்குன்னு ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கேன். இடத்துக்கான காஸ்ட் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது ஆரம்பமே முதலீடு அதிகமாக போயிடும். அதுக்கான செட்டு, ரிலீஸ்க்கான இடம் அப்படிங்கும்போது.
அதாங்க அதுதாங்க
இப்போ நீங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருச்சு. ஆனால் அதுக்கான இது நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. இப்போ தீவனமெல்லாம் இங்கேருந்து எடுத்து வரும்போது ரொம்ப சிரமம் இல்லாமல் இருக்கும்.
அதாங்க அதாங்க.
இப்போ இப்படி செட்டுக்கான செலவை எப்படி குறைச்சிருக்கிறீங்க? எப்படி சிம்பிளாக செட்டு ஆரம்பிச்சு போட்டிருக்கிறீங்க?
அது எப்படிங்கன்னா நம்ம சூஸ் பண்ணுற மாடை பொறுத்து செட் அமைப்பாங்க எப்போவுமே.
ம்.
இப்போ நம்ம ரொம்ப ஹைப்ரிட்ல நம்ம வாங்குறோம், ஹெச்எஃப் மாதிரி மாடுகள் வாங்குறோம் அப்படின்னா அதுக்கான பாதுகாப்புக்கு வந்து ஷெட் அமைக்கிற செலவு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு வைங்களேன். இப்போ நம்ம எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா கிராஸ் மாடலில் ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுக்கு பெருசாக வந்து ஷெட்டோட தேவை அதிகமாக இருந்ததில்லை. ஏன்னா அதுக்கு வெயிலுக்கு மழைக்கு குளிருக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து வெளியே கட்டுறோம், யூஸ் பண்ணுறோம், படுக்கிறாங்க, எந்த அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அளவான சைஸில் ஒரு வெயிலுக்கோ மழைக்கோ மரப்புக்கு தகுந்த மாதிரியான இதில் மட்டும் ஒரு எல் ஷேப்பில் ஒரு சின்ன ஷெட்டு நாங்கள் போட்டிருக்கிறோங்க.
Okay, okay.
இப்போ தீனை சாப் பண்ணுறக்கோ பால் கறக்கிறக்கோ அந்த மாதிரி சமயத்துக்கு மட்டும் நாங்கள் ஒரு அமைக்கிற மாதிரி ஒரு ஷெட்டு போட்டிருக்கிறோம். எமர்ஜென்சிக்கு ஸ்டே பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பு மட்டும் இருக்குதுங்க.
ஓகே.
பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல ஷெட்டுக்கு. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுப்பண்ணையில் முதலீடுன்றது மாடு தான் நம்மளுக்கு முதலீடுங்க.
Shed ம். முதலீடு ஆமாங்க.
நம்ம என்ன பண்ணுவோம்னா எல்லாத்துக்கும் செலவு பண்ணிடுவோம். பண்ணிட்டு மாடில் வந்து நம்ம வந்து பேரம் பேசிகிட்டு இருப்போம்.
ஆ.
ஒரு க எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக வாங்கலாம், ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கம்மியாக வாங்கலாமா. இப்போ ஷெட்டு போடுறோம்னா குவாலிட்டியான ஷெட்டு போடுவோம், ஒரு பத்து ரூபா செலவு பண்ணி.
ஆமா.
ஆனால் மாடு வாங்கும்போது என்ன பண்ணுவோம்னா பத்து பாஞ்சு ரூபா கம்மி பண்ணி குவாலிட்டி கம்மியான மாடாக வாங்கிட்டு வந்து அது பிரயோஜனம் இல்லைங்க.
நம்ம மாட்டு பண்ணைக்கு தேவையானதே மாடு தான்.
ஆமாம், மாடு தான் மாடு தான் முதலீடுன்னும் போது மாட்டுக்கு எந்த அளவுக்கு நம்ம செலவு பண்ணுறோமோ அதை நம்ம வந்து பேசாக செலவு பண்ணிக்கலாம். மீதியெல்லாம் நம்மளால எந்த அளவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனாக பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். சொந்த இடம் இருந்தால் தான் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. எந்த அளவுக்கு மாட்டை நம்ம குவாலிட்டியான மாடுகளாக வாங்கி ப்ராப்பராக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து குத்தகை கொடுத்து கூட நம்மளால சமாளிக்க முடிகிற அளவுக்கு ப்ராஃபிட் வந்து எடுக்கலாம்.
ஆ. இப்போ நீங்கள் எவ்வளோ ஏக்கர்ஸ் வந்து குத்தகைக்கு எடுத்துருக்கிறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே ஏக்கரா தான் நாங்கள் எடுத்துருக்கோங்க. ஏன்னா நாங்கள் முதல்ல எங்களோட பிளானே கரெக்டான பிளான் என்னன்னா பத்து மாடுக்கு மேலே வைக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு பிளான்ல இருக்குங்க.
ஓகே.
நம்ம ஒரு பதினஞ்சு, ஆமாம் ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ஒரு இருபது முப்பது அந்த மாதிரினா ஒரு ஆளுக்கு என்ன வேலை செய்ய முடியும் அந்த வேலை.
ஃபர்ஸ்ட்டு கண்டிஷன் இந்த மாதிரி.
நாமளே ஆமாம் நாமளே ஆள் இல்லாமல் ஒரு பத்து மாடு மெயின்டைன் பண்ண முடியுமா?
நீங்க மட்டும் தான் பார்த்துக்கிறீங்க.
பத்து மாடு போதும், அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே வந்து மாடுகள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக ஆள் போட முடியும். பதினஞ்சு மாடு பன்னெண்டு பதி ஆயிடுச்சுன்னா வந்து கண்டிப்பாக ரெண்டு பேராவது ஒர்க் பண்ணி ஆகணும்.
ஓகே பண்ணி ஆமாம்.
நம்ம வீட்டில் இருந்து நம்ம இங்கே ஒர்க் பண்ண முடியாது. ஒய்ஃபெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை, ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
நம்ம ஒரு ஆள் தான் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளால பத்து மாடுக்கு மேலே பார்க்க முடியாது. அப்போ அவ்வளோதான்.
நம்மளுடைய கெப்பாசிட்டி பத்து மாடு
இன்னொரு ஆளை போட்டு அவங்களுக்கு நம்ம செலவு பண்ணி மாடு இன்க்ரீஸ் பண்ணி அது நிறைய சிக்கல் இருக்குங்க. அதனால வந்து அளவாக நல்ல குவாலிட்டியில் ஒரு பத்து மாடு இருந்தாவே ஒரு பதினஞ்சு இருபத்தஞ்சு இருபது இருபத்தஞ்சு மாடு இருக்கிற அளவுக்கு நம்ம ப்ராஃபிட்டை வந்து ஒரு பத்து மாடுல பார்த்துடலாங்க, பார்க்க முடியும்.
பார்க்க முடியும். ஆ.
அதனால நாங்கள் மாடுகள் கம்மி பண்ணுறது முதல் பிளானாக நாங்கள் வச்சுட்டோம்.
ஓகே.
அதனாலே எங்களுக்கு வந்து ஒரு ஏக்கரா போதும் அப்படின்ற மாதிரி செட்டப்பில் வந்து நாங்கள் ஒரே ஒரு ஏக்கரா மட்டும் எடுத்துருக்குறோம். அதில் மட்டும் ஃபுல்லாக ஒரே நேப்பியர் மட்டும் போட்டு நாங்கள் நேப்பியர் மட்டும் தான் போட்டிருக்கோம்.
இப்போ ஒன் ஏக்கரா ஃபுல்லாகவே நேப்பியர் மட்டும் தான் போட்டுருக்கிறீங்க. அப்புறம் இப்போ ஒரு சில வந்துட்டு மாடுகளுக்கு வந்துட்டு பசுந்தீவனம் கொடுக்குற அளவுக்கு வரத்தீவனமும் கொடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி தீவனம் மாற்றி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
அதுதான்
ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒரு ஏக்கரா தான் எடுத்துக்கிறீங்க.
அதுதான் அதாங்க.
ஒரு ஏக்கராவும் நீங்கள் நேப்பியர் மட்டும்தான் பயன்படுத்துன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இது மாட்டுக்கு வந்துட்டு தீவனம் மாற்றி கொடுக்கணுங்கிற மாதிரிலாம் கிடையாதுங்களா? நீங்கள் என்ன ஃபார்மேட் யூஸ் பண்ணுறீங்க?
எப்படிங்கன்னா அதாங்க எப்படிங்கன்னா இப்போ இப்போ வரத்தீவனம் போடுங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா வக்கீல் போடுறோம்னு சொன்னா ஏன் வந்து போடணும் அப்படின்ற கொஸ்டின் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம கேட்கணும்.
ம். சரி.
ஒரு பொருள் வந்து ஒரு இதை போடுங்க அப்படின்னாங்கன்னா அந்த பொருள் ஏன் மாட்டுக்கு அந்த பொருள்னால என்ன பிரயோஜனம், என்ன தேவைப்படுது அப்படின்னு யோசிக்கணும்.
சொல்கிறாங்க அப்படின்னா ஏன்? ம்.
இப்போ வரத்தீவனத்தோட ஒரே ஒரு யூஸ் என்னன்னா ஃபைபர், மாடோட செரிமானத்துக்கு யூஸ் ஆகுதுங்க ஃபைபர், அவ்வளோதான்.
ம்.
அதை தவிர வேற வந்து வரத்தீவனத்துல இருந்து பெருசாக வந்து எந்த ஒரு நியூட்ரிஷனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
கண்டென்ட் இல்லை. ஆ.
ஏன்னா உங்களுக்கு இது தெரியும், நெல்லில் எவ்வளோ கெமிக்கல் அடிக்கிறாங்க என்ன எல்லாமே தெரியும், கொண்டு வர முடியாது.
கெமிக்கல் என்ன பேரும் மருந்து இல்லாமல் கொண்டு வர முடியாது.
அதனால பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மாட்டு தீவனத்தை தவிர எல்லாத்தையுமே வந்து நம்மளா மாட்டுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு நோய் வந்து அதிகமாக கண்ட்ரோல் பண்ணலாம்.
ஓகே.
நம்ம வெளியிலேருந்து தட்டு வாங்குறதோ, வெளியிலேருந்து வக்கிப்பில் கொண்டு வரதோ, தட்டு கொண்டு வரதோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கெமிக்கல் அடிச்சு தான் வளர்த்துவாங்க.
கண்டிப்பாக.
அப்போ வந்து நம்மளுக்கு அந்த பிரச்சனை வந்து மாட்டுக்கு கண்டிப்பாக வருங்க.
ம்.
அந்த ஃபைபரை நம்மளால வந்து மாட்டு தீவனத்துலையுமே ப்ளஸ் நம்ம எந்த தீவன முறையிலையும் வந்து நம்ம அந்த ஃபைபரை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும்.
சரி.
அதுக்கான செலவு தேவையில்லாத செலவுன்னு வைங்களேன். ஒரு கட்டு வந்து ஒரு ரெண்டு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு தேவைப்படுது அப்படின்னா கிட்டத்தட்ட இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து நூற்றம்பது ரூபாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபாய் பக்கம் விற்கிதுங்க கட்டு ஒவ்வொரு ஏரியாவுக்கு பொறுத்து.
ஆமாம். ம்.
அது வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா செலவு.
சரி. ஏன்னா அதனால நமக்கு பிரயோஜனம் இல்லை.
ஆமாம், அந்த செலவுக்கு பதிலாக அதை மாட்டு தீவனத்துலையுமே தீவன முறையிலையுமே வந்து நம்ம அந்த ஃபைபரை வந்து மாட்டுக்கு வந்து கொடுக்க முடியும். அது தேவையில்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேட்டஸ்னஃப் வந்து நல்லபடியாகவே வரும். ஏன்னா சொல்லுவாங்க ஃபேட்டஸ்னஃப் அதிகமாக வர்றதுக்கு வரத்தீன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா அசை போடணும்.
அதான்.
வரத்தீன் அதிகமாக சாப்பிடும்போது அதிகமாக அசை போடும், முழுசாக செரிமானம் வாங்க போய் அதிகமாக அசை போடும்போது உங்களுக்கு பால் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் அதே வந்து தீவிர முறையில் நம்ம அதை கரெக்ட் பண்ணும்போது அந்த அசை ஆட்டோமேட்டிக்காக போட ஆரம்பிக்கும். அதுக்கான பால் வந்து நம்மளுக்கு ஃபேட்டாசனஃபோட வரும். நம்ம வந்து வக்கிப்பில் போட்டு தான் தவிடு போட்டு தான் வந்து ஃபேட்டாசனஃப் ஏற்றணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க.
இல்லை.
கிடையாது.
இப்போ தீவனம் சொன்னீங்க. இப்போ அந்த தீவனம்னா இப்போ இது மாதிரி மா நீங்கள் என்னென்ன மாடு செலக்ட் பண்ணீங்க? இந்த மாடுகளுக்கு மட்டும் இந்த மாதிரி தீவனம் போதுமானதா?
இது எப்படின்னா இப்போ நம்ம ஒரு ஏக்கரா போட்டிருக்கோம்னு வைங்களேன், அதிகபட்சம் ஒரு ஏக்கரா ஃபுல்லாக கேப் இல்லாமல் நம்ம நேப்பியர் வளர்க்குறோம் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக, ஏன்னா வந்து வருஷம் ஃபுல்லாக வந்து நேப்பியர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்க்க முடியுமானா கொஞ்சம் கஷ்டம் தாங்க.
கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி வளர்ச்சி அதிகமாக இருக்கும்.
ஒரு இடையில ஒரு மூணு மாதம் அந்த பனி காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டவுன் ஆகும்.
ம்.
ஒரு எட்டுல எட்டு மாடு ப்ளஸ் அதோட கண்ணுக்குட்டி வந்து தாராளமாக வளர்க்கலாங்க.
ஓகே.
ஒரு நல்லா வளர்ந்த ஒரு ஒரு ஒன் ஏக்கரால பார்த்தீங்கன்னா எட்டு மாடுக்கு தாராளமாக நம்ம தீனி கொடுக்கலாங்க. இதுதான் நம்மளுடைய இது. இதில் மாடு செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கிராஸ் மாடுக்கு தான் ஃபர்ஸ்ட் போனாங்க. கிராஸ் மாடுனாலும் என்ன மாடுனா ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் இல்லாமல் ஜெர்சி, அப்புறம் இந்த சந்தன பிள்ளை, அந்த நாட்டு நம்ம ஊர் நாட்டு ரகம் மாடு நிறைய இருக்குதுங்க.
ம்.
அந்த செம்புத்துக்காரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரகமெல்லாம் கிராஸ் இல்லாமல் நார்த் இந்தியன் நாட்டு மாடோட கிராஸில் இருக்கிற மாதிரியான ஜெர்சியாக நாங்கள் செலக்ட் பண்ணாங்க.
கிராஸ்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு பின்னாடி நிற்கிற மாடு பார்த்தீங்கன்னா கிர் கிராஸுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா சாகிவால் கிராஸு. அப்புறம் ரெட் சிந்தி ஜெர்சி கிராஸில் ஒரு மாடு இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி மாடுகள் செலக்ட் பண்ணும்போது என்னங்கன்னா பால் கறவையும் தலையீத்துலேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு எட்டுக்கு மேலே வந்துடுது ஒரு வேலைக்கு. ப்ளஸ் அதோடைய எதிர்ப்பு சக்தி வந்து நல்லா இருக்குதுங்க. மடிநோய் பிரச்சனையோ, வெயிலில் குளிரில் மழையில எல்லா மழையிலையும் அவங்க அங்கே வெளியே தான் இருக்கிறாங்க, எல்லா குளிர்லையும் வெளியே தான் இருக்கிறாங்க, பகல் நேரத்தில் ஃபுல்லாக வெயிலில் வெளியே தான் இருக்கிறாங்க.
ஆ.
ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் மட்டும்தான் நிழல்ல படுக்கிறாங்க. பட் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் பெருசாக வர்றது இல்லைங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபீடு ஒவ்வொரு நாள் வந்து பச்சை தீனி அதிகமாக போகும்போது லைட்டாக கொஞ்சம் சாணி இதாகும், அடுத்த நாள் நாங்கள் அதை கரெக்ட் பண்ணிடுவோம். மித்தபடி உடல் ரீதியாக வந்து பெருசாக எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு வர்றதில்லை. காய்ச்சலோ இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் பெருசாக வர்றதில்லைன்னு வைங்களேன். இது வரைக்கும் மடிநோய் பிரச்சனை நம்ம ஃபார்மில் வரல. இந்த ரெண்டரை வருஷத்துல பார்த்தீங்கன்னா மடிநோயின்னு ஒரு ட்ரீட்மெண்ட் நாங்கள் பண்ணதே கிடையாது.
ம்.
மடிநோய்க்கோ உண்ணி பூச்சிக்கோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பெருசாக நாங்கள் ட்ரீட்மெண்ட்டே பண்ணதே இல்லை. மோஸ்ட்லி அதுவே வெளியில இருக்கிறனாலையோ வெயிலில் இருக்கிறனாலையோ ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் பெருசாக இருக்கிறது இல்லைங்க.
கம்ப்ளைண்ட் வரதில்ல.
அதுக்கப்புறம் இதில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து ஹெச்எஃப் வந்து எடுத்தோம்.
Okay okay.
ஏன்னா கம்பேரிட்டிவ் இதை விட அது கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் அதிகம் தான்.
ம்.
எடுத்தவொடனே புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஹெச்எஃப் போனாங்க அப்படின்னா அவங்களால வந்து பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்.
இதில் இதில் வர என்ன மெடிக்கல் எமர்ஜென்சியோ இல்லை ஃபுட்டோ தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹெச்எஃப் போகிறது பெட்டர்.
ஆமாங்க ஆமாங்க. ஏன்னா இதில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அங்கே உங்களுக்கு அதில் கொஞ்சம் நாலேஜ் இருக்கும்.
ம்.
புதுசாக ஒரு பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ண மாட்டீங்க. அது ஏன்னா அது ஸ்டார்ட் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும் அந்த மாடுக்கு. அப்போ நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதை இது பண்ணி அதுலேருந்து பால் எடுக்கிறதே வந்து ரொம்ப சிரமமாக போயிருன்னு வைங்களேன். ஏன்னா என்ன பிரச்சனையானாலும் முதல்ல வந்து மாடு வந்து பாலில் தான் கை வைக்கணும். லைட்டாக காய்ச்சலாக இருந்தாலும் சரி, லைட்டாக சளியாக இருந்தாலும் சரி, பால் தான் அடி வாங்கும். அப்போ நம்ம பெரிய மாடு வாங்கிட்டு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நம்ம வந்து அதில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனைனா நம்ம சமாளிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு இது அனுபவம் வேணும், வளர்த்துக்கணும்.
இது அனுபவம் வளர்த்திக்கணும் நம்ம.
அது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சொல்றது இந்த கிராஸ் மாடுமே வந்து நம்ம லோ பட்ஜெட் கிராஸ் மாடெல்லாம் வாங்குறது இல்லைங்க.
ஓகே.
ஒரு மீடியம் நல்ல பட்ஜெட் நல்ல கறவையில் இருக்கணுங்க மாடு.
ம்.
மினிமம் தலையீத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ப்ளஸ் இருந்தால் தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து பண்ண முடியும்.
ஃபார்ம் ஒரு ஃபார்முக்கான மாடு.
ஒரு மினிமம் லாபம் இருந்தால் தான் நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கும் பார்த்தீங்கன்னா அதை க்ரோத் பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்.
ம்.
எடுக்கும் போதே உங்களுக்கு லாஸ்ட்லேயே போயிட்டே இருந்துச்சுன்னா உங்களால் அதை க்ரோத் பண்ண முடியாது இல்லைங்களா?
பண்ண முடியாது.
அதனால நல்ல பொருளை இன்வெஸ்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு கணிசமான ப்ராஃபிட் வந்து எடுக்கலாம்.
இப்போ நீங்கள் செட்டு மாடு செலக்ட் பண்ண சொன்னீங்க. இப்போ அதுலேயே வந்து உணவு மேலாண்மையும் சொன்னீங்க.
ஆமாங்க.
இப்போது ஒரு மாடுக்கான தீவனம் கொடுக்கணும் அப்படின்னா இவ்வளோதான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு லிமிட் இருக்கும்ல ப்ரோ.
அதாங்க. ஆமாங்க.
அப்போ நீங்கள் இதுலேயே வந்து நீங்கள் வந்து ஹெச்எஃப் இருக்குது, வேறு ரகோட கிராஸ் மாடுன்னு வச்சுருக்கிறீங்க.
ஆ
இப்போ ஒவ்வொரு மாடுகளுக்கும் ஒரே அளவான தீவனம் கொடுப்பீங்களா, இல்லை மாடுகளுக்கு ஏற்றான தீவனம் மாற்றி கொடுப்பீங்களா?
மாடுகளோட உடல் இதை பொறுத்தும் அதோடைய கறவையை பொறுத்தும் நாங்கள் தீவனம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோங்க. மாட்டு தீவனமானாலும் சரி, பச்சை தீவனமானாலும் சரி, ரெண்டும் வந்து அதோடைய கறவையை பொறுத்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறோங்க.
ம்.
இப்போ மாட்டு தீவனம், இப்போ பச்சை தீவனம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு இருபத்தஞ்சு கிலோ சின்ன மாட்டுக்கு ஒரு இருபத்தஞ்சு கிலோ ஒரு நாளைக்கு கண்டிப்பாக கொடுத்தாகணும் பசுந்தீவனம்.
பசுந்தீவனம்
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்க்கு வந்து நல்லா கறவையில் அதிகமாக இருக்கிற மாடுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ ஒரு நாளைக்கு கம்பல்சரி கொடுத்தாகணும். அதை கொடுத்தா தான் அதோடைய உடல் மெயின்டெனன்ஸ்க்கும் பால் உற்பத்திக்கும் கரெக்டாக இருக்குங்க.
கரெக்டாக இருக்கு.
ஒரு இருபத்தஞ்சுலேருந்து நாற்பது கிலோ வரைக்கும் நம்ம பச்சை தீவனம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு மாட்டுக்கு நம்ம கொடுத்தாகணும்.
இப்போது நம்ம தோட்டத்தெல்லாம் ஒரு லிமிட்ல கிடையாது. நம்ம கொண்டாந்த தோட்டத்தில் வச்சுருப்போம். நம்ம எப்பெல்லாம் மாடு சும்மா நிற்கிதோ, ஆசை போடலையா தீவனம் போடுன்னு அந்த பார்க்கும்போதெல்லாம் நம்ம தீவனம் போட்டுருவோம்.
அதுதாங்க அதுதாங்க
அப்படிங்கும்போது தீவனம் வந்து அது அதிகமாக கூட எடுத்துக்கும்.
அதாங்க
ஆனால் பாலோட லிமிட் வந்து அதோட லிமிட் என்னமோ அவ்வளோதான் இருக்கும்.
அதாங்க.
இப்போ வந்து நம்ம தீவனம் நம்ம கம்மியாக கொடுக்கறதுனால பால் குறைய வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்போ நாம ஃபார்மில் வச்சிருக்கும் போது நம்ம லிமிட்டோட இவ்வளோ தான் தீவனம் கொடுக்கணும்னு நம்ம லிமிட்டில் கொடுக்குறோம். எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுனால என்ன ஆகும்?
இப்போ எக்ஸ்ட்ரா என்ன நீங்கள் கொடுத்தீங்கனாலும் அது வந்து கல்ச்சரில் தான் போகுங்க.
கழிச்சலாக போயிடும்.
ஆமாம், நம்ம வந்து ஸ்டா சாணியை பற்றியான ஸ்டடி தனியாக இருக்குதுங்க.
ஓ.
சாணியை வந்து டெய்லி வாட்ச் பண்ணணும். ஒவ்வொரு மாட்டோட சாணி டெய்லி வாட்ச் பண்ணணுங்க. எவ்வளோ சாணி போடுது அப்படின்றத கணக்கு இருக்குதுங்க. ஒரு மாடு ஒரு வாரம் நாலு கூட்டு சாணி போட்டிருக்கா விடிய காலையிலன்னா அந்த நாலு கூட்டு அந்த ஹெல்த்தியாக ரெகுலராக இருக்குங்க.
ம்.
அது சாணி கம்மியானாவே பார்த்தீங்கன்னா மாட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். சாணி அதிகமானா மாட்டில் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிருக்கும். அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். சுத்தமாக சாணியே காலையில் இல்லைன்னா இமீடியட்டாக டாக்டர் கூப்பிட்டே ஆகணும்.
ஓ.
வயிறு உப்பசமாயிருக்கும். வயிறு வயிறு உப்பசமாகி அடைச்சிருச்சுன்னா உங்களுக்கு சாணி வந்து வராது.
சாணம் வராது.
அதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் இமீடியட்டாக பண்ணினா ரொம்ப டேஞ்சரான கண்டிஷன் ஆகும்.
இந்த கொல கொலன்னு வர சாணியெல்லாம்
கொல கொலன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா என்னன்னா ரொம்ப தண்ணி மாதிரி வருது அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிட்ட பொருளில் ஏதோ புழு கிழுவோ போய் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னு இருந்தா வச்சுக்கலாங்க.
ஆயிரும்.
இல்லை ஏதோ பிளாஸ்டிக்கோ இல்லை ஏதோ ஒரு குச்சியோ இந்த மாதிரி உள்ளே போய் அடைச்சிருந்தா இந்த மாதிரி ஆகிறக்கு வாய்ப்பு, கம்பி கிம்பி அந்த மாதிரி போயிருந்தா.
ம்.
இல்லை சும்மா நார்மலாக வந்து கொல கொலன்னு வருதுன்னா நம்ம கொடுக்குற தீனி வந்து எச்சா போயிருந்துருக்கலாம்.
அதிக ஃபுட்டு எடுக்கிறனால
அதிக போயிட்டு அஜீரண கோளாறுனா கூட நம்மளுக்கு அந்த மாதிரி வருங்க. அது நாமளே பார்த்தீங்கன்னா நம்ம டேப்லெட் போட்டு நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு வேளையில நம்ம ரெடி பண்ணிடலாம். முதல்ல சொன்ன மாதிரிங்க தீவன முறை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அடிக்கடி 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 போடுறது வந்து அது வந்து ஒரு அறிவுரை சொ அது அட்வைசபிள் கிடையாது.
கிடையாது. ஏன்னா பால் நிறைய கறக்கணும்னு சொல்லிட்டு நம்மளால கொடுத்துட்டே இருப்பாங்க.
எவ்வளோ வயிறு அப்புறமா அந்தளவுக்கு பால் கறக்கும் அப்படின்னு.
பால் கற ஆ.
பால் வந்து ஃபர்ஸ்ட் எதனால் உற்பத்தி ஆகுதுன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கணுங்க. மாடு வந்து எவ்வளோ சாப்பிட்டு அசை போடுதோ அதை பொறுத்து தான் பால் உற்பத்தி ஆகும். அந்த தீவனம் வந்து அரைகுறையாக தான் மாடு உள்ள இருக்கும்.
ஓ.
ஒரு நாற்பது கிலோ வைக்கிறீங்கன்னா முப்பது கிலோ வைக்கிறீங்கன்னா சும்மா அஞ்சு நிமிஷத்துல அடிச்சு நொறுக்கிடும் மாடு, சாப்பிட்ரும்.
ஆ. சாப்பிட்ருவோம்.
அது போனதெல்லாம் போயிட்டு மறுபடியும் அது வெளியே எடுத்து அசை போடணும்.
ம்.
நம்ம அது இப்போதான் எடுத்து வெளியே அசை போட வரும், உடனே வந்து நம்ம வக்கீல் போட்டுருவோம்.
ஆ.
அப்போ அதை என்னன்னா வக்கீப்பில் சாப்பிட்டு அசை போடுறதை நிறுத்திடும். அப்புறம் மறுபடியும் அதை வெளியே எடுக்கும்போது என்ன பண்ணுவோம்னா மறுபடியும் கொண்டு போய் நம்ம எதையாவது வைப்போம். அப்புறம் மறுபடியும் கொண்டு போய் எதையாவது வைப்போம். அப்போ அசை போடுறதுக்கான டைமே கொடுக்காத போது என்னன்னா உங்களுக்கு சரியா ஜீரணமாகாது, பால் ஃபேட்டஸ்னஸ் வராது, பால் உற்பத்தியும் கம்மியாக தான் இருக்கும்.
மாடு வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் பத்து மணி நேரம் தரையில படுத்து ரெஸ்ட் எடுக்கணும்.
ரெஸ்ட் எடுக்கணும்.
ஆமாம்
அந்த ரெஸ்ட் எடுக்கிற டைம்ல நம்ம அசை போடுவோம்.
ஆமாம், ரெஸ்ட் எடுக்கிற இடையில அசை போடும்.
ஆ.
ப்ளஸ் பால் உற்பத்திக்கு வந்து ரத்தம் வந்து கம்பல்சரி வந்து அந்த ஆக்சிஜனை வந்து மடியில வந்து கடத்தணும்.
ஓ!
நம்ம பழைய இந்த பாட்டில் வர மாதிரி வந்து ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக கொடுக்க சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக வர்றதில்லை.
ஆமாங்க.
மாட்டில் ரத்தம் வந்து பாஸ் பண்ணி போகணுங்க மடியை.
ரத்த ஓட்டம் இருக்கணும்.
ரத்த ஓட்டம் வந்து ரத்த ஓட்டம் எப்போ அந்த மடிக்கு போகும் அப்படின்னா தரையில தரையோ மாடு படுக்கும் போது தான் வந்து ரத்த ஓட்டம் வந்து மடிக்கு வந்து போகும்.
ஓகே.
அப்போ உங்களுக்கு அந்த ஆக்சிஜன் எல்லாம் வந்து அதுக்கு தேவையான நைட்ரஜன் எல்லாமே வந்து உங்களுக்கு மடியில கிராஸ் ஆகும்போது உங்களுக்கு பால் உற்பத்தி வந்து அதிகமாகும். இது சிம்பிள் கான்செப்ட். ஏன் வந்து மாடு தரையில படுக்கணும் அப்படின்னா ரத்தம் வந்து மடிக்கு பாஸ் ஆகும்.
ஆஹா.
அதனால உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அது அசைப்போட ஆரம்பிக்கும், பால் உற்பத்தி அதிகமாகும்.
எல்லாரும் நம்ம வந்து மாடு வந்து சும்மா பால் கறந்தோம், தீனி போட்டோம், பால் கறந்தோம்னு இல்லாம இதுக்கான சயின்ஸ்
ஆமாங்க, ஏன்னா அது எப்படின்னா கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி தாங்க. நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அது அது ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அதுக்கு உடம்புக்கு சத்தான நல்ல இதாக கொடுத்து மாடு ஹெல்த்தியாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பால் ப்ளஸ் எஸ்என்எஃப் ஃபேட்டு நல்லா வரும். மாட்டில் பிரச்சனை இருந்தாவே வந்து ஃபேட் டெஸ்ட் நீங்கள் கம்மியாக வருதுனாவே மாட்டில் கால்சியம் பிரச்சனை இருந்திருக்கும், இல்லைன்னா அதுக்கு ஃபீடு பத்தாமல் இருந்தால் தான் உங்களுக்கு டெஸ்ட் கம்மியாக வரும். இதை வச்சு நம்ம வந்து என்னன்றதை நம்ம கவனிக்கணும். மொத்த பொறுத்த வரைக்கும் மாட்டை வந்து கவனிக்கணும்.
கவனிக்கணும். ம்.
ப்ளஸ் வந்து ஃபீடிங் தான் மெயின்.
ம்.
அதுதான் வந்து பால் உற்பத்தி பண்ணுறங்காட்டி நம்ம ஃபீடிங் வந்து கன் பண்ணணும், கவனி கவனிக்கணும். என்ன கொடுக்குறோம், எவ்வளோ கொடுக்குறோம், அது ப போதுமா மாட்டுக்கு, தேவைப்படுதா, இது இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி வந்து கவனிச்சாதான் நம்மளுக்கு அந்த அளவுக்கு மாட்டு வந்து ரிசல்ட் கொடுக்கும் வைங்க.
ஓகே.
அதனால தான் நாங்கள் ரெண்டே டைம் தான் நாங்கள் ஃபீட் பண்ணுறோம்.
இப்ப ஒரு டேக்கு டூ டைம்ஸ்.
ரெண்டே டைம், காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம், அவ்வளோதாங்க. இடையில ஒரு பதினோரு மணி நேரம் நாங்கள் கேப் விட்டுருவோம். அது சல் அது மொத்த மொத்தமாக ஒரு மா ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அதை ரெண்டாக பிரித்து காலையில் சாயங்காலம் கொடுத்துருவோம். அப்போ உங்களுக்கு சாப்பிட்டு ஃபுல்லாக அதை அசை போட்டு பால் உற்பத்தி ஆகி நம்மளுக்கு ஈவினிங் காலையிலும் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க காலையில் ஒரு மாதிரி பால் வரும், ஈவினிங் கம்மியாக வரும் அப்படின்வாங்க. எங்களுக்கு அந்த மாதிரிலாம் எந்த இதுவும் வர்றது இல்லைங்க. அதிகபட்சம் ஒரு கால் லிட்டர் தான் டிஃப்ரெண்ட் வரும்
ப்ரோ நீங்க சொல்றதுக்கு பார்த்தா வந்துட்டு காலையில அதிகமா வரும், ஈவினிங் கம்மியா வரும் சொல்றாங்க.
அப்படிதான் எல்லாரும் சொல்லுவாங்க மோஸ்ட்லி.
அது ரீசன் என்ன? நீங்க சொல்றது ரீசன். ஏன்னா பகல் ஃபுல்லா மா நைட் ஃபுல்லா நான் மாடு ரெஸ்ட் எடுக்கும்.
நாம போய் தூக்கிடுவோம், தீன் போட மாட்டோம்.
போட மாட்டோம். மாடு ரெஸ்ட் எடுக்கும்.
ஆமாம், காலையில் வரும்.
அசை போட்டு அது பால் அதிகப்படுத்த கொடுக்குது.
பகலில் வந்து நம்ம வேலை இல்லாமல் சும்மா போய் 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 எதாவது போட்டே இருப்போம், ஆக்டிவாகவே இருக்கும், பால் கம்மியாக வரும்.
போட்டுரும். மாடு ஆக்டிவாவே இருக்கும்.
இதுதான் ரீசனுங்க. நம்ம ஃப்ரீயாக விடும்போது என்னன்னா உங்களுக்கு ஒரு த்ரூ அவுட்டாக ஒரு கேப்புக்கு வந்தீங்கன்னா ஒரே மாதிரி பால் வரும். காலையிலயும் ஒரே மாதிரி பால் வரும், சாயங்காலம் ஒரே மாதிரி பால் வரும், ஃபேட் எஸ்என்எஃப்பும் மாறாது.
ம்.
வருமானம் நம்மளுக்கு ஆவரேஜாக ஒரே மாதிரி வரும், அப் அண்ட் டவுன் இல்லாமல் ஒரே மாதிரி வந்துட்டே இருக்கும்.
இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம் ப்ரோ.
நம்ம அதுக்கு தான் நாங்கள் அப்புறம் பண்ணுறோம்.
ஆ.
நம்ம நாலு பேர்த்துக்கு ஒரு விஷயம் தெரியட்டும் அப்படின்றனால தான் நம்ம இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறோம்.
சரிண்ணா. ஸோ எல்லாரும் ஃபார்ம் வச்சு நான் பால் வளர்க்குறேன்னு சொல்றாங்க தவிர, அதில் என்ன இது மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது, இதை ட்ரை பண்ணா தான் நம்ம ஃபார்ம்,
ஆமாங்க, ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷன் அடுத்தவங்களுக்கு சொல்லியே தரமாட்டாங்க, போதும் அப்படின்னுவாங்க.
ஏன்னா அவங்க சக்ஸஸ் ஆனால் போதும்.
ப்ளஸ் அடுத்த ஜென்ரேஷனை வந்து மாடு வளர்க்குறதுக்கு யாரும் விடல. அவங்கவுங்க ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் கடைசியாக மாடு வளர்க்குறவங்க இருப்பாங்க. ஏதோ ஒருத்தரவங்க ரெண்டு பேர் அடுத்த மாடு வளர்த்துருப்பாங்க. மீதியெல்லாம் வந்து இது இந்த தொழிலே வேண்டாம் தொழிலே வேண்டானே போதும் படிக்கிற வேண்டாம்.
நீ சாணி வச்சது போதும், போய் படிக்கிற வழியை பாருடா.
பட் நான் சொன்னேன்னா படிப்பு ஓகே, இந்த தொழிலில் இன்ட்ரெஸ்டாக இறங்குறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கிரவுண்ட் ஒர்க் பண்ணி நிறைய இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணிட்டு பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து நல்லா பண்ணலாங்க.
ஆ.
அனுபவம் இருக்கவங்க தான் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. நாலேஜ் இருக்கணும். உழைக்கிறதுக்கான உடம்புல வந்து தெம்பு இருந்து நாலேஜ் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பண்ணலாம்.
ஆ. அப்புறம் இப்போ உழவு மேலாண்மை கரெக்டாக சொன்னீங்க. அடுத்தது மருத்துவ வரைக்கும் நாங்கள் மருத்துவ நீங்கள் அதிகமாக பண்ணலின்னு சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் என்னென்ன மெடிசன் நோய்கள்லாம் வர வாய்ப்பு இருக்குது, அதை எப்படி மானிட்டர் பண்ண முடியும்?
இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி சாணி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாட்டை வந்து நம்ம அதிகமாக நம்ம கொடுக்குறது என்னென்னா தீன்.
தீனம்.
தீனால பிரச்சனை வருது பார்த்தீங்கன்னா வயிறு உபசரம் ஆகும், அப்புறம் வயிற்றால போகிறது, இன்ஃபெக்ஷன் ஆகுறது, இந்த மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு ஜீரண கோளாறு,
இதெல்லாம் பார்க்கணுன்னாவே சாணத்தை வச்சு தான் பார்க்கணும்.
சாணத்தை வச்சு பார்த்துக்கலாங்க. சாணம் ஸ்மெல் அடிக்கும், அப்போ பிஹெச் லெவல் வந்து வயிற்றுல பிஹெச் லெவல் வந்து எச்சு கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
ம்.
சாணம் சரியாக போடாமல் கொஞ்சம் கொல கொலன்னு வந்துச்சுன்னா தீனில் ஏதோ பச்சை தீனில் ஏதோ கலந்து வந்துருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். பூச்சியோ புழுவோ உள்ளே போயிருக்கலாம், எச்சா போயிருந்தாலும் அந்த மாதிரி ஆகலாம். அஜீரண கோளாறுங்க. அஜீரண கோளாறுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறோம்னா பவுடர் ஒன்று இருக்குங்க. டெய்லியும் வந்து ஒவ்வொரு ஸ்பூன் ஒவ்வொரு ஸ்பூன் காலையில் சாயங்காலம் வந்து கொடுப்போம்.
ஆ, குடிக்கிற தண்ணியில் கலந்து
இல்லை நாங்கள் அது குடிக்கிற தண்ணியில் கலக்கும்போது என்னங்கன்னா உங்களுக்கு பாதி குடிக்காமல் போயிடும்.
குடிக்காம போயிடும். ஆ.
நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரு சின்ன சின்ன பாட்டில் வச்சுருக்கோங்க.
ஓகே.
அது ஆவரேஜாக எல்லாத்தையும் கலந்து வச்சுட்டு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு மூடி வாயில் ஊற்றி விட்டு இது பண்ணிடுவோம்.
டானிக் டானிக் மாதிரி.
அது உள்ளே போய் உங்களுக்கு வந்து அந்த அஜீரண கோளாறு ரெடி பண்ணிடும்.
ஓகே.
பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அதை பார்க்கறதுக்கு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி ரெடி பண்ணிடலான்னு வைங்களேன்.
ம்.
உங்களுக்கு ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்னேன், ஒரு மாடு எங்களுக்கு ரொம்ப மோசமான கண்டிஷன் ஆயிடுச்சு, அதில் லேர்ன் பண்ணது இதுதான்.
உடம்பு சரியாம ஆ. ஓகே.
அது பிரச்சனை இருக்கோ இல்லையோ டெய்லி வந்து அந்த அஜீரண கோளாறுக்கான அந்த பொடியை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே வந்துட்டே இருந்தோம் போது என்னன்னா அந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காதுங்க.
வராது.
அதை நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேதி.
ம்.
பேதி ஆகுதுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் பேதியாக விட்டோம்னாவே மாடு வந்து வீக் ஆக ஆரம்பிச்சிடும்.
வீக்காக இருக்கும்.
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வேளையில ஸ்டாப் பண்ணி ஆகணுங்க. அதுக்கு நாங்கள் ஒரு மெடிக்கலில் ஒரு டேப்லெட் இருக்கும், ஒரு ரெண்டு டேப்லெட் போட்டோம்னாவே நம்மளுக்கு அடுத்த நாள் ஆயிக்குங்க.
சரி.
இதுக்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி நம்ம டாக்டர் கூப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. ரொம்ப சிவியராக போகாம கண்டிஷனில் இமீடியட்டாக இமீடியட்டாக நாமளே அதை இது பண்ணிக்கலாங்க.
ம்.
பட் மாடு தீன் சாப்பிடாம நிற்கிது அப்படின்னு நம்ம இமீடியட்டாக டாக்டர் கூப்பிட்டு ஆகணும். ஏன்னா வந்து ஃபீவராக இருக்க வாய்ப்பு இருக்குங்க.
ஓகே. இந்த ஃபீவரை கண்டுபிடிக்கிற ஆப்ஷன் இருக்குல்ல?
ஃபீவர் வந்து மாக்கோ மாடோட மூக்கு இருக்கு இல்லைங்களா, அது மூக்கு வந்து வேர்க்காது.
ஆ. ஓகே.
எல்லா மாடுக்கும் கம்பல்சரி மூக்கு வேர்க்கும்.
இருக்கும்.
வேர்க்காம ட்ரையாக இருந்தாலும் இந்த காதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கை வச்சு பார்க்கும்போது சூடாக இருக்கும்.
உங்கள் காது பக்கத்தில்.
ஆமாம், மாடு வந்து ஹீட் வந்து நல்லாவே இருக்குங்க மாடு.
ம்.
ஆனால் வந்து உடம்பு சரியாத நேரத்தில் பார்த்தீங்கன்னா தீன் சரியாக எடுக்காத நேரத்தில் மாடு வந்து உடம்பு வந்து ஜில்னஸ் ஆயிரும், மூக்கு வந்து ட்ரை ஆயிரும், காதுக்குள்ளே கொஞ்சம் சூடு இருக்கும்.
எப்பவுமே ஹீட்டாக தான் இருக்கும்.
அப்படி இருந்துச்சுன்னா கம்பல்சரி ஃபீவர் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இமீடியட்டாக டாக்டர் கூப்பிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணுறது நல்லதுங்க. ஏன்னா நான் வந்து நாட்டு வைத்தியமோ இந்த கை வைத்தியமோ நான் போகலை.
ஆ.
ஏன்னா வந்து நம்ம அதுக்கான சொல்லிக் கொடுக்குற ஆள் இல்லை.
அது
பட் அது பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி எங்களுக்கு ரிசல்ட் கொண்டு வர முடியல.
ஆ டைம் எடுக்கும்.
அதனால இமீடியட்டாக நாங்கள் வந்து இங்கிலீஷ் மெடிசன் நாங்கள் போயிடுறது வழக்கம்.
மெடிசன் பெட்டர். ஏன்னா சீக்கிரம் ரெக்கவரி ஆகிறதுக்கு
ஆமாங்க, மாடு வந்து பச்சை தீனி திங்காமலையோ தவிடு திங்காமலையோ தண்ணி குடிக்காமலையோ நின்றுச்சுன்னா உடனே அடுத்தது வந்து ஃபீவராக தான் இருக்கிறதுக்கு முதல் வாய்ப்புங்க.
டாக்டர்.
அடுத்து அஜீரண கோளாறாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு. உடனே இமீடியட்டாக நம்ம டாக்டர் கூப்பிடுவாங்க. சாணி போடலையா உடனே வந்து நம்ம அதுக்கு ஒரு டானிக் இருக்குது, அந்த ரெண்டு டானிக் உடனே கொடுத்துர்லாங்க.
ம். சரி.
நீங்கள் இன்னொரு பதிவில் வேணால் நீங்கள் இந்த தனியாக நோய் மேலாண்மை பண்ணும்போது நம்ம ஒவ்வொன்றுக்கு என்னென்ன எமர்ஜென்சி மெடிசன் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கிட்டு கூட வச்சுக்கலாம்.
மெடிசன் கொடுக்குறோம்.
நம்ம நம்ம காரில் வச்சிருக்க மாதிரி ஒரு கிட்டு இருந்துச்சுன்னா உடனே கண்ணில் பார்க்கும்போதே போட்டோம்னா இமீடியட்டாக அடுத்த வேளை நம்மளுக்கு கிளியர் ஆயிரும்.
ஓகே. உடனே கிளியர் ஆயிரும். நம்ம ஆ.
மூணாவது வேளை நம்மளுக்கு பால் வர ஆரம்பிச்சிடும். நம்ம அதை நாள் பட யோசிச்சு அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா டாக்டர் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ஐநூறு செலவு பண்ணுறதுக்கு சின்ன சின்ன இந்த விஷயங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு சின்ன ஒரு மருந்து வச்சுட்டோம்னா நம்ம ஈஸியாக அதை இது பண்ணிக்கலாம்.
நம்ம சாப்பிட்டு ஜீரணம் இல்லையா சுடுதண்ணி குடிக்கிற மாதிரி, இல்லை ஒரு செவனப் குடிக்கிற மாதிரி நம்ம.
அந்த அந்த மாதிரி அந்த மாதிரி. அப்புறம் அந்த பூச்சி தொந்தரவு இருக்குங்க.
ஓகே.
உண்ணி பூச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த உண்ணி பூச்சி தொந்தரவுக்கு பார்த்தீங்கன்னா அது நம்ம டாக் யூஸ் பண்ணுற ஒரு மருந்து இருக்குதுங்க.
ஆ. ஆ.
அது மூணு சொட்டு விடுற மருந்து மருவாங்க. அந்த முதுகெலும்புல வந்து மூணு சொட்டு விடுவாங்க.
சரி சரிங்க.
அது விட்டோம்னாவே வந்து உங்களுக்கு பூச்சி வராதுங்க.
ஸ்மெல்லுக்கு வராமல்
அது உங்களுக்கு ஒரு என்ன ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு ஒரு டைம் லைட்டாக வச்சு விடலாம். பட் இருந்தாலும் வச்சு விடலாம் வச்சு விடலாம்.
இது ஆ
அப்புறம் சின்ன சின்ன புண்ணு ஆகுது அது ஆகுதுன்னா அதுக்கு ஒரு ஸ்ப்ரே இருக்குது.
செப்டிக் ஆகாமல் இருக்க.
செப்டிக் ஆகாமல் இருக்க ஈ சீக்கிரமாக குணமடைறதுக்கு இருக்குங்க. அதை நான் சஜஷன் பண்ணுறேன் உங்களுக்கு.
ஆ.
அதை அடித்தாலும் இமிடியேட்டாக ஒரு ரெண்டே நாளில் அது க்யூர் ஆயிரும்.
ஓகே.
ஒரு மாட்டுக்கு கூட காட்டுறேன், நீங்கள் கா நேர்களுக்கு காட்டுங்க.
ம்.
ஃபுல்லாக கழுத்தில் செவுத்துல அங்கேயும் இங்கேயும் நிற்கிற இடமெல்லாம் உரசி உரசி புண்ணாயிருந்துச்சு.
ஒரு புண்ணு
அடிச்சு ரெண்டே நாளில் ஃபுல்லாக காஞ்சி உங்களுக்கு அந்த இது கிளியர் ஆயிருதுங்க.
புண்ணு சீக்கிரம் காஞ்சி.
அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன இதுகளுக்கு நம்ம மருந்து பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு இமிடியேட்டாக நம்ம குணப்படுத்திக்கலாம்னு வைங்களேன்.
ஓகே. அப்புறம் இப்போ நீங்கள் வந்துட்டு நான் நான் ஒருத்தர் தான் ஃபார்ம் பார்க்குறேன். நான் எனக்கு வந்து லிமிட்டான பத்து மாடு உள்ளே இருந்தால் தான் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இப்போ வந்துட்டு எல்லா மாடும் வந்து வருஷம் ஃபுல்லாக பால் கறக்குன்னு சொல்ல முடியாது. அதோடைய சினை இருப்பு காலத்தில் வந்துட்டு பால் ஸ்டாப் ஆகும்.
ஆமாங்க
அதாவது பத்து மாதத்துக்கு ஒருக்க ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதம் வந்து சினை காலத்தில் மினிமம் ரெண்டரை மாதமாவது பால் இருக்காது.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படிங்கும்போது உங்கள் ஃபார்மில் வந்துட்டு இதுக்காக இப்போ ஒரு எட்டு மாடு இருக்குன்னா நாலு மாடு கறவை மாடாகவும் நாலு மாடு சென்னை மாடாகவும் அது மாதிரி பிரித்து வருடம் முழுவதும் பால் எடுக்கணுங்கிற பிளான் பண்ணியிருக்கிறீங்களா? இல்லை நீங்கள் அது இது மாதிரி முறையில் நீங்கள் பால் கறக்குறீங்க?
இல்லைங்க, நாங்கள் அந்த மாதிரி பிளான் பண்ணுறது இல்லைங்க. இது எப்படின்னா நீங்கள் சொல்கிற கான்செப்டே நான் சொல்கிறேன். ஒரு நாலு மாடு கறக்குது, நாலு மாடு கறக்கலைன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் எப்படி வரும்?
ம். நம்மளுக்கு பாதி தான் கிடைக்கும்.
அப்புறம் இன்னொரு மறுபடியும் நாலு மாடு மாடு கறக்குது, அடுத்தது நாலு மாடு வந்து கறவையில் இல்லை, அப்போ என்ன வருங்க?
இப்போ வர ப்ராஃபிட்டு அந்த மாடுக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும்.
அதே அதே பாதி பாதி தான் வந்துட்டு இருக்கும். அப்புறம் வருஷம் ஃபுல்லாக பாதி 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 வருமானம் வந்துகிட்டே இருந்துச்சுன்னா நம்மளால வந்து ஒரு பல்கான அமௌண்ட் கையில் பார்க்க முடியாது. நம்ம வேற வருஷம் ஃபுல்லாக கிடைக்குங்க.
நம்மளுக்கு வரும்ல கிடைக்கும்ல ப்ரோ? ம்.
வருஷம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அஞ்சாயிரம் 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 கொடுக்குறக்கும் உங்களுக்கு மாதம் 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 உங்களுக்கு வந்து முப்பதாயிரம் முப்பதாயிரம் கொடுக்குறக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? ஒரு அஞ்சாயிரம் வச்சு உங்களால் என்ன பண்ண முடியும்?
நம்மளுக்கு நம்மளுக்கு அந்த சினையப்பட்ட மூ இரண்டு மாதம் நம்மளுக்கு வருமானம் இல்லாமல் இருக்குல்ல.
அந்த வருமானத்தை டேலி பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு கான்செப்ட் வச்சிருக்கிறோம், சரிங்களா? அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி போனீங்க அப்படின்னு என்ன ஆகும்னா உங்களுக்கு மாட்டு தீவனம் ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு காசு இல்லாமல் போகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இன்ட்ரெஸ்ட் வெளியே வாங்குவீங்க, அதை பண்ணுவீங்க, போட்டுகிட்டே இருப்பீங்க உள்ள.
வர காசெல்லாம் போட
உங்களுக்கு செலவுக்கு ரொம்ப கம்மியாக காசு இருக்கும், டைட்டாக இருக்கும். அப்போ உங்களுக்கு என்னன்னா அந்த வேலை செய்யறதுக்கான இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடும், போயிட்டே இருக்குதேன்னு போகும்.
வர காசு போயிட்டே இருக்குது, லாபமே இல்லையே.
ஆமாங்க. அப்போது எல்லா மாடுமே கறவையில் இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி சொல்லுவாங்க, ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம ஹெல்த்தியாக வச்சிருந்தோம்னாவே பார்த்தீங்கன்னா எல்லா மாடுத்தையும் நம்ம செனை பிடிக்க முடியும்.
ம்.
நாங்கள் என்ன பிளான் பண்ணுறோம்னா ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளேயே வந்து எல்லா மாட்டையும் செனை பண்ணிடுவோம்.
ஓ! ஒரே டைம்ல.
டைமில் ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாள் பாஞ்சு நாள் பாஞ்சு நாள் கேப்லேயே செனை பண்ணிடுவாங்க. அப்போ கண்ணு போடும்போது என்ன ஆகும்னா ஒரு ரெண்டரை மாதத்துக்கு மூணு மாதத்துக்குள்ளேயே எல்லா மாடும் கண்ணு போடும்.
கண்டுபு ஆ.
அப்புறம் மறுபடியும் ஹீட்டுக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு வரிசையாக எல்லாத்தையும் நம்ம செனை பண்ணுறோம்.
ஓ!
அப்போ என்னன்னா எங்களுக்கு வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் எங்களுக்கு கேப் வரும்.
ம்.
அந்த கேப்பில் வந்து நாங்கள் ரெஸ்ட் எடுத்துக்குவோம். பால் கறவை இருக்காது.
ம்.
ஏதாவது தீன் வெட்டுறதுக்கும் அறுத்து போடுறதுக்கு ஆள் போட்டுட்டு நாங்கள் எங்கேயாவது வெளியே போகிறது, ஹாலிடேஸ் மாதிரி அந்த மாதிரி ஒரு பிளான் ஒரு ஒரு ஒரு
உங்க ஹாலிடேஸ்.